நன்னாரி சர்பத் சாப்பிட்றாங்க.
இதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க.
இதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்களா ப்ரோ? உண்மையே சூப்பராக இருக்கு.
நன்றி ப்ரோ.
Okay bro. வணக்கம் மக்களே, welcome to Monu world. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு ஜிகிர்தண்டா கடைக்கு வந்தேங்க. ஜிகிர்தண்டா குடித்தேன், டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. அது இல்லாமல் கடை பார்த்தீங்கன்னா சின்ன கடை தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற ஐட்டம்ஸ்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. சரி அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோலார் புதூரில் இருக்கு. ஈரோட்லேருந்து சோலார்லேருந்து ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடை இருக்கு. இருங்க, வீடியோக்குள்ள போயிடலாமா? என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
உங்க பேருங்க ப்ரோ?
ஸ்ரீதர்.
ஸ்ரீதருங்களா? எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
ப்ரோ 2.5 வருஷம் ஆகுது.
2.5 வருஷமா. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம்.
பிகாமா. இது எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு இதுல?
எனக்கு சின்ன வயசுலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசை. அந்த ஒரு ஆர்வம்.
சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசைங்களா?
ஆமாம்.
இது அப்பா முன்னாடி பண்ணிட்டு இருந்தாருங்களா?
இல்லை, அப்பா நீலகிரி ஸ்பார்க்கல் வேலை பார்த்தாரு.
Okay okay bro.
இது நான் காலேஜ் படிக்கிறப்ப பார்ட் டைமாக ஒர்க் பண்ணேன்.
ஓ, காலேஜ் படிக்கிறப்ப பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி அப்படியே கற்றுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்
Okay bro. நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு?
ப்ரோ. நம்ம கடையில் ஜிகர்தண்டா, பாதாம் பால், பால் சர்பத்து, நன்னாரி சர்பத்து, ரோஸ் ரோஸ் நன்னாரி சர்பத்து.
ஜிகிர்தண்டா, பாதாம் பால், பால் சர்பத்து. இதில் எது ப்ரோ சூப்பராக இருக்கும் உங்கள் கடையில்? எது ஃபேமஸ்?
ஜிகர்தண்டா தான் ப்ரோ. ஜிகர்தண்டா தான் எங்கெங்கேயோ இருந்து வந்து சாப்பிடுவாங்க.
ஜிகிர்தண்டா தான் எங்கே இருந்து வந்து சாப்பிடுவாங்களா? சரி ப்ரோ, ஒன்று போட்டுறீங்களா நமக்கு? ம், Okay bro.
போடலாம். இது பேர் சப்ஜா ப்ரோ.
சப்ஜா விதைங்களா?
உடம்பு குளிர்ச்சி.
உடம்புக்கு குளிர்ச்சிங்களா ப்ரோ?
இது பாதாம் பிசின்.
இது பாதாம் பிசின், இது குளிர்ச்சி தான்.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்,
இது பப்பாயா கேண்டி.
ஓகே ப்ரோ. எல்லாமே ஹெல்த்தி தான்.
ஆமாம் ப்ரோ.
ம்,
இது ரோஸ் குல்கந்து ப்ரோ.
ரோஸ் குல்கந்த். ஆ, ஓகே ப்ரோ.
குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது.
ஆ, 2 வருஷம் ஆகுதா ப்ரோ ஆரம்பிச்சு?
2.5 வருஷம் ப்ரோ.
2.5 வருஷம் ஆச்சுங்களா? Okay okay, super bro.
இது பாதாம் பால் ப்ரோ.
இது ப்ரோ பாதாம் பால்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்,
இது பார்த்தீங்கன்னா நம்மளா செஞ்ச க்ரீம். இது நம்மளா செஞ்ச க்ரீம்.
என்ன ப்ரோ? ம், இது என்ன ப்ரோ?
பால், நாட்டு சர்க்கரை.
பால், நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் நீங்களே வீட்டு முறையில் செய்கிறது.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ம், சூப்பர் ப்ரோ. இதில் என்னென்ன கலந்துருக்கீங்க? பால், நாட்டு சர்க்கரை, நெய்.
நாட்டு சர்க்கரை, நெய், அவ்வளோதான் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ. நம்ம கடை எத்தனை நாள் இருக்கும்? எல்லா நாளுமே இருக்குமா?
எல்லா நாளும் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமையுமா?
ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்.
Super bro.
உங்களுக்காக இன்னும் கொஞ்சம்.
இதுதான் அதிகமாக இங்கே வந்து விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆமாம் ப்ரோ, ஏன்னா இது உடம்புக்கு நல்லது இல்லையா?
ஆ ம்
சீப் அண்ட் பெஸ்ட்டாக 35 ரூபாய்க்கு கிடைக்குது.
சரி சரி ப்ரோ.
அது இல்லாமல் உடம்புக்கு நல்லதுனால சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிட்றாங்க.
ஆ மக்கள் நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2-3 டைம் சாப்பிட்டேங்க. அதனால தான் சரி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். உண்மையாக வேற லெவலில் இருக்குங்க. இது ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
35 rupees, 35 bro.
பாருங்க, 35 ரூபாய்க்கு எவ்வளோ இது கலக்கிறாருன்ட்டு. Super bro.
என்னங்க
மக்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? மக்கள் வாங்கியாச்சு. ஆல்ரெடி நான் இங்கே வரும்போதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
இந்தா பாதாம்
ஏன்னா டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க உண்மையா. இருங்க பாருங்க எப்படி இருக்கு.
ரோஸ் மில்கா?
35 ரூபாய்க்கு ஒர்த்து தானே. ஏன்னா எவ்வளோ கலந்துருக்காங்க பார்த்தீங்களா உள்ள, நீங்களும் பார்த்துருப்பீங்க. சூப்பருங்க,
அண்ணனுக்கு மட்டும் நான் ஒன்று போட்டேன்.
செம்மங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கு.
சோடா சால்ட்டு சோடா தான்.
ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கு. அந்த ஏதோ ஒரு ரோஜா இதுன்னு சொல்லிட்டு போட்டார்ல, அதான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கு. சும்மா பேச்சுக்காக சொல்ல, உண்மையாக பயங்கரமாக இருக்கு. பரவாயில்ல, ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தராங்க. இதே இன்னும் கொஞ்சம் பெரிய கடை அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் தருவாங்க. ஆனால் பிரச்சனை இல்லை, எதில் தராங்கன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ இருக்குது எப்படி இருக்குது அப்படிங்கிறத முக்கியம். வேற லெவல். பயங்கரங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா பிஸியாகவே இருப்பார். அவர் பிடிக்கிறதே கஷ்டம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அவர்கிட்ட அன்றைக்கே சொல்லியிருந்தேன், ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ப்ரோ வீடியோ எடுக்கலாம் ப்ரோ, நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ப்ரோ எடுங்க, இதனால என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா சரி அவரையும் வீடியோ எடுக்கலாம் எடுக்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பெரிய கடைக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது, இது மாதிரி சின்ன கடையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். அதனால தான் சரி தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இன்னும் செம்ம கூட்டம் இருந்துச்சுங்க வரும்போது. வீடியோவே எடுக்க முடியல ப்ரோ, இன்னொரு நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. நான் தான் இருந்துட்டு இல்லை ப்ரோ நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க, நான் எடுத்துக்கிறேன் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது ப்ரோ வந்து நமக்காக ஒரு டிஃப்ரெண்டாக ஒன்று போட்டு தரேன் அப்படின்னு இருக்காரு. வாங்க என்னன்னு பார்த்துடலாமா? இது என்ன போட போறீங்க நமக்காக?
அடுத்து பார்த்தீங்கன்னா பால் சர்பத்.
பால் சர்பத்துங்களா?
பாலில் ஒரு சர்பத் போடுவோம்.
பால்ல சர்பத்துங்களா?
ஆமாங்க, நன்னாரி. மொதல் ஐஸை நல்லா
அப்பா
அப்புறம் கொஞ்சமாக சப்ஜா.
சப்ஜா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின்.
பாதாம் பிசின். எல்லாத்துக்குமே இந்த பாதாம் பிசின் சப்ஜா விதை இது போட்டுறீங்களா?
ஆமாம் ப்ரோ, எல்லாத்துக்கும் சப்ஜா பாதாம் பிசின் போட்டு.
ம். மக்கள் பாருங்க, எல்லாமே ஹெல்த்து தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது செம்ம குளிர்ச்சிங்க உடம்பு.
அதே மாதிரி நன்னாரி சர்பத்தும் பார்த்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி தான்.
நன்னாரி சர்பத்துங்களா?
இது 2 ஸ்பூன்.
இது 2 ஸ்பூனுங்களா? Super bro. Bro age என்ன ப்ரோ?
எனக்கு 24 ப்ரோ.
24ங்களா? சரி ப்ரோ. நீங்கள் காலேஜ் எங்கே படிச்சீங்க?
நான் ஆர்ஏஎன்எம் காலேஜ், ரங்கம்பாளையம்.
ஓகே ப்ரோ. அப்போலேருந்தே நீங்கள் ஒர்க் போகல, இதில் தான் உங்களுக்கு பிஸ்னஸில் தான் இன்ட்ரெஸ்ட்டுங்களா?
ஆமாம் ப்ரோ, நான் ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து பார்ட் டைம் ஜாப்பெல்லாம் போவேன்.
ஸ்கூல் Super bro.
போகிறப்பெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கேன்.
இது எப்படி கற்றுக்கிட்டீங்க? ஒர்க் போவீங்களா இல்லை வேற பக்கம் ஒர்க் போன மாதிரியா இல்லை ஏதாவது ட்ரை?
பார்ட் டைமாக நான் லாலா லசின்னு சொல்லிட்டு ஒரு லசி ஷாப்பில் ஒர்க் பண்ணேன்.
Okay bro.
அங்கே மில்க் ஷேக்கு, சாண்ட்விட்சு, பர்கரு எல்லாமே போட தெரியும்.
எல்லாமே போட தெரியுங்களா? இங்கே இப்போ கடை 2.5 வருஷம் ஆகுதுங்களா?
2.5 வருஷம் ஆச்சு ப்ரோ.
இது வீட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? சரி படிச்சுட்டு வேலைக்கு போடா நல்ல சம்பளம் வரும் அப்படின்னு வேலைக்கு போனீங்களா ப்ரோ?
2 வருஷம் வேலைக்கு போனோம் ப்ரோ. போனேன். 2 வருஷம் போய் 10,000 12,000 வாங்கி பத்தாமல் கடைசியில் பிஸ்னஸ் தான் அப்படின்னு ஒரு இதில் கோவத்தில்.
ஆ ம் ஆ சரி ப்ரோ, சூப்பர் ப்ரோ. கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல நிலைக்கு வருவீங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ வருவோம், நீங்களும் வருவீங்க கண்டிப்பாக.
ஓகே ப்ரோ, நம்மளும் ஒரு நாள் மீட் பண்ண. ஆ ஓகே ப்ரோ, thanks bro. சரிங்க ப்ரோ, அது எடுத்துக்கலாம். ப்ரைஸ் சொல்லிருங்க ப்ரோ. எல்லாம் ஜிகர்தண்டா 35, பாதாம்பால் 25,
ப்ரோ ஜிகர்தண்டா 35, பாதாம் பால் 25, அப்புறம் நன்னாரி, ரோஸ் மில்க்கு, சர்பத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் சோடா, எல்லாமே 20 தான்.
ஆ லெமன் சோடா எல்லாமே 20 தான்.
ஆமாம்
நான் பார்த்துக்கோங்க மக்கள். கடை காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
ப்ரோ, காலையில் ஷார்ப்பாக ஒரு 9:30 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம்.
9:30. ஆ ஓகே ப்ரோ. சரி ப்ரோ.
சாயங்காலம் 7 மணி வரையும் இருப்போம் ப்ரோ.
சரி ப்ரோ.
எப்போனாலும் வரலாம். சண்டே, லீவ் டே, எல்லா ஹாலிடே எல்லா நாளும் வரலாம்.
ஆ ஓகே ப்ரோ.
ஒன்றும் பிரச்சனை
நான் இன்னும் 2 வருஷத்துல உங்களை பார்க்கணும், ஒரு பெரிய கடையில் பார்க்கணும் ப்ரோ.
வாங்க ப்ரோ, பெரிய ஆளாகி வரணும்.
நல்ல நிலைக்கு சீக்கிரம் போயிடணும்.
நீங்களும் பெரிய ஆளாகி வரணும், நானும் பெரிய கடையில் இருக்கணும்.
ஓகே ப்ரோ, மறுபடியும் வீடியோ போடுறோம், அதையும் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ. இப்போ பாதாம் பால் பால் சர்பத் போடலாமா?
ஆ ஆ ஓகே. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஜா பாதாம் எல்லாம் போட்டாச்சு. அடுத்து வந்துட்டு பால்.
அடுத்து வந்து பாலுங்களா?
இது காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க.
காய்ச்சி ஆற வச்ச பால். ஓ மறுபடியும் கூலிங் படுத்தி.
ஆமாங்க, மறுபடியும் கூலிங் படுத்தின பால் இது.
ம்.
ஏன்னா குழந்தைங்க பெரியவங்க இதெல்லாம் குடிக்கிறதுனால ஒரு ஆமாம், இப்போ பச்சை பால்லாம் ஊற்றுறது இல்லை.
ஓ குழந்தைங்க பெரியவங்களும் குடிக்கிறனால எது? ம் பச்சை பால் ஊற்றுறது இல்லை.
Rose மில்க்லேருந்து பாதாம் பால்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் தாங்க.
Super bro. ஆ சூப்பர் ப்ரோ.
இதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க ப்ரோ.
இதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்களா?
இதுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ஆ வருத்தப்படுவாங்களா?
இது எல்லாத்தையும் வருத்தப்படுவாங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் தனியாக வச்சுருவோம்.
தனியாக வச்சிருவீங்களா?
இது உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக இன்னொரு ஸ்பூன் டெக்கரேஷனுக்காக.
எனக்காக ஸ்பெஷலாவா ப்ரோ? மக்கள் பாருங்க ப்ரோ, பெரிய வித்தையெல்லாம் காட்டுறாருங்க.
இல்லை, உங்களுக்காக தான்.
எனக்காகவா ப்ரோ? சரி ப்ரோ.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
வாவ் மக்கள் எப்படி இருக்கு பாருங்க, செம்மங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா எப்படி இருக்குன்ட்டு?
ஓகேங்க.
மக்கள் அடுத்து இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ப்ரோ வேற லெவலில் இருக்கு ப்ரோ.
நன்றி ப்ரோ. குடிங்க ப்ரோ.
Super bro.
எல்லாமே நல்லதுதான் உடம்புக்கு.
ஏங்க டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுங்க. அப்படியே இந்த பாலில் அப்படியே இந்த இதெல்லாம் போட்டது செம்ம டேஸ்ட்டாக இருக்கு உண்மையா. உண்மையாக பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க ப்ரோ, உண்மையாக சூப்பராக இருக்கு.
நன்றி ப்ரோ.
Okay bro. மக்கள் உண்மையாக செம்மங்க, ஒர்த்து. கண்டிப்பாக அப்படி வந்தீங்கன்னா ஒரு கடையில் ட்ரை பண்ணாமல் போயிடாதீங்க, அப்புறம் மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இதை நான் பேச்சுக்காக சொல்ல, உண்மையாக ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 3 ஒரு 4-5 டைமே சாப்பிட்ருப்பேன். அப்பயே பார்த்தீங்கன்னா அது 2-3 டைமுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், ப்ரோ ஒரு நாள் வந்தால் கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும், ஏன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு தான் கொஞ்சம் டைம் இருந்துச்சு, சரி இன்னைக்கு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எடுத்துட்டு இருக்கேன். செம்ம டேஸ்ட்டுங்க ப்ரோ. இது மாதிரி நான் குடிச்சதே இல்லை உண்மையா.
ப்ரோ இதை ஒரு சிலர் தான் ப்ரோ போடுவாங்க.
ஒரு சிலர் தான் போடுறாங்களா?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா சர்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுரையிலேருந்து வாங்குகிறோம், மெனக்கெட்டு மெனக்கெட்டு வாங்குகிறோம்.
மதுரையிலிருந்து வாங்குறீங்களா? Super bro.
ஏன்னா இந்த சர்பத் அங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
இந்த சர்பத் அங்கே மட்டும் தான் கிடைக்குங்களா?
ஆமாம் ப்ரோ, இது ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் வச்சுருப்பாங்க.
சரி. ஆ
பட் ரெகுலராக வாங்குறது பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் 2.5 வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம்.
சரி சரி ப்ரோ. மக்கள் உண்மையாக செம்மங்க. Super bro.
நன்றி ப்ரோ.
மக்கள் செம்மையா இருந்துச்சுங்க உண்மையா ஒர்த்து. நீங்க அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே ஈரோடு மக்களா இருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையா வேற லெவலுங்க. அது ப்ரைஸ் எல்லாம் பாத்தீங்களா 35 25 25 25 அவ்வளவுதாங்க. சூப்பரா இருந்துச்சு. ஓகே மக்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே மக்களே, அடுத்து நல்ல கண்டென்ட்டோட வரேன். பாய் மக்கள்.